தேனி மாவட்ட திராவிட கழகத்தின் சார்பில் தந்தை பெரியார் அவர்களின் 146வது பிறந்தநாள் நிகழ்ச்சி பெரியார் பட ஊர்வலத்துடன் தொடங்கியது. திராவிட கழக மாவட்ட செயலாளர் மணிகண்டன் தலைமையில் இளைஞரணி தலைவர் முத்துசாமி வரவேற்புரையுடன் உறுதிமொழி ஏற்ப நிகழ்ச்சி நடைபெற்றது. சிபிஐஎம் மாவட்ட செயலாளர் ஏவி அண்ணாமலை, திராவிட கழக மாவட்ட அமைப்பாளர் கண்ணன் முன்னிலை வகித்தார்கள். நிகழ்வில் சிபிஐஎம் தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மாவட்ட செயலாளர் தர்மர், விசிக செய்தி தொடர்பாளர் அன்பு வடிவேல் மற்றும் பல கட்சியின் நிர்வாகிகள் கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சியை சிறப்புரையாற்றினார்கள்.
வாழ்கவே! தந்தை பெரியார் வாழ்கவே! சனாதனத்தை எதிர்த்து நின்று போராடிய பெரிய.